எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் நேற்று சட்டசபையில் நிறைய விஷயங்கள் பேசினார். அவருடைய ஆட்சியில் செய்த சாதனை பற்றியெல்லாம் பேசினார். கடந்த 4 வருடமாக அவர் என்னென்ன செஞ்சார்ன்ற பற்றியெல்லாம் பேசியிருந்தார். அவர் கடைசியாக ஒன்று சொன்னார், இவ்வளவு நாள் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தது திராவிட மாடல் 1.0 தான். அடுத்ததாக 2026ஆம் ஆண்டு தான் நீங்கள் 2.0 பார்க்க போகிறீங்கன்னு சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்ன சொல்ல வர்றாருன்னா, அடுத்ததும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்கிறாருன்னு தானே அர்த்தம். நம்முடைய முதல்வர் 2026இல் மறுபடியும் நாங்கள் தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்கிறாரு. அது அவருடைய ஆசை, அதனால் அவர் அப்படி சொல்கிறாரு. திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறத விட எதிர்கட்சியாக இருப்பது தான் மக்களுக்கு நல்லது. திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சி சின்ன சின்ன தவறுகள் செய்தால் கூட அது பெருசாக பேசுறதால ஆளுங்கட்சி தவறு செய்ய பயப்படுவாங்க. திமுகவை பார்த்து ஆளுங்கட்சி பயப்படுவாங்க. அதனால் பெரிய அளவில் தவறுகள் நடக்கிறது இல்லை. அதனால் எதிர்கட்சியாக இருக்கிறதுக்கு பொருத்தமான கட்சி திமுக தான். உண்மையிலே மக்கள் மேலே திமுகவிற்கு அக்கறை இருந்தால் எதிர்கட்சியாக இருந்து தவறுகள் நடக்காமல் பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கும். 2026இல் அதிமுக 6 இடங்களில் கூட ஜெயிக்காதுன்னு சொல்லியிருக்காரு திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi. அவர் இன்னும் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகவிற்கும் அதிமுகவிற்கும் தமிழ்நாட்டு மக்கள் 2026இலும் கெட் அவுட் சொல்ல போவது உறுதி. இப்போ இருக்கிற 66 அதிமுக எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையில் 2026இல் 6 கூட கிடைக்காது. இடி அமீன் ஆட்சியை நடத்திட்டு இம்ச அரசன் போல உளறி கொட்டி கொண்டிருக்கிறார் பழனிசாமின்னு சொல்லியிருக்காரு. திரு எடப்பாடி அவர்கள் ஆட்சி சரியில்லைன்னு நினச்சி தான் மக்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. அவருடைய ஆட்சிக்கு மக்கள் கொடுத்த மதிப்பெண் 66. ஆனால் இப்போ மக்களே என்ன சொல்றாங்க, திமுக ஆட்சியை விட அதிமுக ஆட்சி எவ்வளோ மேல்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா திமுகவிற்கு எத்தனை மதிப்பெண் கொடுப்பாங்கன்னு திரு RS Bharathi அவர்களே கூட்டி கழிச்சு பார்த்துக்கிட்டோம். திமுக ஆட்சியை பற்றி திரு EPS அவர்கள் பதில் சொல்லியிருக்காரு. கள்ள சாராய ஆட்சிக்கு கள்ளக்குறிச்சியே சாட்சின்னு சொல்லியிருக்காரு. கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயம் குடிச்சிட்டு 60 பேருக்கு மேலே செத்து போயிட்டாங்க இல்லையா, அதை பற்றி தான் சொல்றாரு. அடுத்ததான் என்ன சொல்றாருன்னா, சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிற்கு மாணவர்கள் புத்தக பையில் அறிவாலே சாட்சின்னு சொல்றாரு. பெண்கள் பாதுகாப்பின்மைக்கு அண்ணா பல்கலைக்கழகமே சாட்சின்னு சொல்றாரு. அந்த யார் அந்த சார், அதை பத்தி தான் சொல்றாரு. போதைப் பொருள் கடத்தலுக்கு திமுக அயலக அணியை சாட்சின்னு சொல்லியிருக்காரு. ஜாபர் சாதிக்கை பத்தி தான் சொல்றாரு. திமுக இளைஞர் அணி கூட்டமே சாட்சி. போதையின் பாதைக்கு ரிஷிவந்திய திமுக இளைஞர் அணி கூட்டமே சாட்சின்னு சொல்லியிருக்காரு. ஸ்டாலின் மாடல் சமூக நீதிக்கு வேங்கை வயலே சாட்சின்னு சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி ஆப்ரேஷன் கஞ்சா 2.0, 3.0, 4.0 அனைத்துமே ஃபெயிலர். இதில் இன்று வெர்ஷன் 2.0 லோடிங்காம். அதிமுக ஆட்சியில் தலை நிமிர்ந்திருந்த தமிழ்நாட்டை ஜாமீனில் வந்தவருக்கெல்லாம் தியாகி பட்டம் கொடுத்து தலைகுனிய வைத்ததற்கு பொம்மை முதலமைச்சரே சாட்சின்னு சொல்லியிருக்காரு. 2026ஆம் ஆண்டு ஒரே வருஷம்தான் அது தமிழ்நாடு அதிமுகவிற்கான வர்ஷன் தான் சொல்லியிருக்காரு நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த குற்றங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாங்க? யாரும் போதையின் பாதையில போகாதீங்கன்னு ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து நம்முடைய முதல்வர் சொல்றாரு. அது யாருமே கேட்கறதில்ல. சரி, யாருமே கேட்கறதுன்னா அவங்க கட்சிக்காரங்களே கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க கட்சிக்காரங்களுக்கே பீர் கொடுத்து குடிக்க சொல்றாங்க. இது தமிழக முதல்வர்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சு அவர் சும்மா விடுவாரா? அவருடைய கவனத்திற்கு இதை கொண்டு போகணும். அப்பதான் அவருடைய கட்சியில இருக்கிறவங்க முதல்ல குடிக்கிறதை நிறுத்துவாங்க. அவருடைய கவனத்திற்கு யாராவது தயவு செஞ்சு கொண்டு போங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.